Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Revalution போடுறதுக்கு நிறைய டவுட் கேட்குறீங்க. Revalution யாரெல்லாம் போடலாம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் லைவ்ல நிறைய நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே நிறைய மெசேஜ் பண்ணுறீங்க. அவங்களுக்குலாம் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, Revalution என்னன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. நாம கரெக்டாக டைப் பண்ணி அவங்க தப்பா வேல்யூஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம Revalution போடலாம். நம்மளே நிறைய மிஸ்டேக்கோடு டைப் பண்ணிட்டு மார்க் கம்மியா எடுத்துட்டு Revalution போட்டா பாஸ் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. Revalution போடுற எல்லாரும் பாஸ் போட்டுருவாங்களா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. அந்த ரிசல்ட் போடுவாங்க பாருங்க, Revalution ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த Revalution ரிசல்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்க Revalution போடுறதா இருந்தா ஃபர்ஸ்ட் அதுக்கு நாம தகுதியா இருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. எப்படி அதுக்கு நம்ம எலிஜிபிளா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணணும் அப்படின்றத நான் கொஸ்டினுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், நம்மளுடைய குரூப்லையும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்ம வீடியோ கீழே லிங்காகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க. அந்த கொஷினை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்படி இல்லைன்னா ஆஃப்லைனில் உங்களுக்கு இன்ஸ்டியூட்லேயே கொஷினை வாங்கி கம்பேர் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்கன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம லாஸ்ட் இடத்துல இருக்கோம், லாஸ்ட் டேல இருக்கோம். யூபிஐயில் வந்து பேமெண்ட் பண்ணுறது எல்லாமே சரியாக போய் பேமெண்ட் ஆகலை, நெக்ஸ்ட் ஸ்டெப் போக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஸோ இனிமேல் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறது எல்லாமே யூபிஐயில் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தான் ரோட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பண்ணுறதா இருந்தால் டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ அந்த மாதிரி நெட் பேங்கிங்கோ இது மாதிரி வச்சு தான் நீங்கள் பணம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். யூபிஐயில் போடுற மணி வந்து போய் ரிசீவ் ஆக மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம ஈவினிங் அப்ளை பண்ணும்போது, நான் அதுதான் ஒரு லைவ் போட்டிருந்தேன், அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது டக்குன்னு போயிடுச்சு. நமக்கு லாஸ்ட்ல அந்த ஃபைனல் சப்மிட் கொடுக்குற அளவுக்கு போயிடுச்சு. நாம கொடுத்துட்டு அந்த அப்ளிகேஷன் ஐடியை நம்ம எடுத்துட்டோம். அதே மாதிரி எல்லாருக்கும் வரும் வந்திருக்கா அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து வரல. அவங்களுக்குலாம் ரீசன் இதுதான். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ரீவல்யூஷனுக்கு லாஸ்ட் டேட் Revalution இல்லைங்க. பொதுவாகவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம வந்து லாஸ்ட் டேட் வரையும் வெயிட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அவ இருக்கவே கூடாது. லாஸ்ட் டேட் அவ்வளோ நாள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா லாஸ்ட் டேட்ல எந்த ப்ராசஸுமே நடக்காதுங்க. இப்படிதான் நெட்டு சுத்திட்டே இருக்கும், வெப்சைட் ஓப்பன் ஆகாது. எல்லாரும் பொறுமையா இருந்தவங்க பூரா லாஸ்ட் டேட்ல தான் போடுவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. இன்ஸ்டியூட்டுக்காரங்களா இருந்தீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் டேட்டை மென்ஷன் பண்ணி சொல்லவே கூடாது. லாஸ்ட் டேட்டுக்கு முத நாள் அப்படி இல்லைன்னா டூ டேஸ்க்கு முன்னாடியே முடிஞ்சிற மாதிரி தான் நீங்க சொல்லணும். ஏன்னா அப்போதைக்கு நமக்குமே பெரிய ப்ரெஷர் ஆயிரும். மணியை வாங்கியிருப்போம், மணி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நம்ம பணம் கட்ட முடியாம போயிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்ல முடியாது. அதனால நம்மளுடைய ஒர்க்கை எப்பவுமே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒர்க்கை முடிச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஸ்டூடெண்டான நீங்களுமே யோசிச்சுட்டே இருக்காம டக்குன்னு ஒரு விஷயம் குரூப்ல போடுறோம், ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா டக்குன்னு யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துருங்க. முடிவு எடுத்துட்டு அதன்படி நடக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி பிப்ரவரி எக்ஸாமுக்கு நாங்க கிளாஸ்க்கு எப்ப ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் யோசிக்கவே கூடாதுங்க. நம்ம நீங்க நினைக்கிறீங்க மந்த் ஃபீஸ் இந்த மந்த் போனா ஃபீஸ் பே பண்ண சொல்லுவாங்க, நம்ம நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து போகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா எப்படி ஃபெயில் ஆனவங்களா இருந்தாலும் பாஸ் ஆனவங்களா இருந்தாலும் பிகினராக இருந்தாலும் உங்களுக்கு தேவை சிக்ஸ் மந்த் கோர்ஸோட ஒரு ட்ரைனிங் தேவைப்படுதுன்ற பட்சத்தில் நிறைய இன்ஸ்டியூட்ல சிக்ஸ் மந்த் வந்தாதான் நான் எக்ஸாமுக்கே அனுப்புவேன் அப்படின்னு சொல்ற இன்ஸ்டியூட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டியூட்ல நீங்களும் ஒரு ஆளாக படிச்சீங்க அப்படின்னா நீங்க இந்த தடவை எக்ஸாமே போக முடியாது. அதனால ரிசல்ட் வந்ததுமே கூட அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணிடணும், கிளாஸுக்கு போயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ Revalution நமக்கு பேப்பர் காப்பி போட்டாங்க இல்லையா, பேப்பர் காப்பி பார்த்ததுக்கு அப்புறம் கூட நீங்க கிளாஸ்க்கு போக ஆரம்பிச்சிருக்கலாம். இதுவரை நீங்க லேட் பண்ணதெல்லாம் போதும், இனிமேல் போய் நீ கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா தமிழ் சீனியர் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அதுல ஃபெயில் ஆயிருக்கீங்க அப்படின்னா நம்ம என்ன ரீசனுக்காக ஃபெயில் ஆனோம், லைன் விட்டோமா, இடையில ஒமிஷன் ஆச்சா, அதே மாதிரி நமக்கு நிறைய மிஸ்டேக் வந்துச்சா, ஷிஃப்ட் ப்ராப்ளம்லாம் அந்த தடவை வேல்யூ பண்ண இடத்துல ரொம்ப கஷ்டமா தாங்க இருந்துச்சு. என்னால என்ன பண்ண சொல்லிதான் ஆகுற மாதிரி இருக்கு. ஷிஃப்ட் எல்லா ஷிஃப்ட்டும் முப்பது ஷிஃப்ட் அளவுக்கு வெறும் ஷிஃப்ட் மிஸ்டேக்கே போட்டிருக்காங்க மேம், என்ன பண்றது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. அது நம்ம ஹாஃப் மிஸ்டேக் கூட போட்டிருக்கலாம், ஆனால் அது எல்லாத்துக்கும் சிங்கிள் மிஸ்டேக் தான் போட்டிருக்காங்க. அப்படிலாம் இருந்தால் கஷ்டம். அப்போ ஷிஃப்ட் வந்து தூக்காம அடிக்கணும் அப்படின்னா நம்ம ஷிஃப்ட் அடிக்க அடிச்சு அடிச்சு நிறைய பழக வேண்டியது இருக்கு. ஸோ என்ன மிஸ்டேக்னாலும் நமக்கு எக்ஸாம்ல நம்ம ஃபெயில் ஆனோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அது வராம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அடுத்த எக்ஸாமை நோக்கி ஓட பாருங்க. இல்லை அப்படின்னா சிஓஏ போடுறதா சிஸ்டத்திலேயே போட்டுருங்க. அது உங்களுக்கு ஏப்ரல் வரையும் நமக்கு டைம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து Revalution போடுறவங்களுக்காக தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணியிருக்கேன். அதனால இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே Revalution போடுறாந்தா நாளைக்கே போட்டுருங்க. லாஸ்ட் டேட்ல பேஜ் ஓப்பன் ஆச்சுன்னா உங்களுடைய இலக்கு. ஓகேங்களா? Revalution ரிசல்ட் எப்போ மேம் உடனே கேட்குறீங்க. இப்போதான் அப்ளை பண்ணியிருக்கோம், எப்படி ஒன் வீக்குள்ளே போட்டுருவாங்க. அப்படிதான் பேப்பர் காப்பிக்கு நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம், ஒன் வீக்குள்ள அவங்க கொடுத்துட்டாங்க. அதே மாதிரியே இதையும் ஒன் வீக்குள்ளேயே எல்லா ப்ராசஸும் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நாமளும் நம்புறோம். ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்னன்றது தெரிய வரும். ஓகேங்களா?